ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்க பேப்பர் க்ளோஸ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்காக ஒரு ஸ்கொயர் ஷீட் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கொயர் ஷீட் எடுத்து க்ரோஸாக மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இது ஓப்பன் பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி லைன் கிடைக்கும். இந்த லைன் இப்படியே மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதோட ஆப்போசிட் சைடுமே மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ளே மடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த சைடுமே மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வீடியோவில் பார்க்குற மாதிரி உள்ளுக்குள்ளே மடித்து திருப்பி மடித்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு சைடுமே கம் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போது நம்ம க்ளவுஸ் ரெடி ஆச்சு. இது உங்களுக்கு ஹாலோவின் ஃபெஸ்டிவலுக்கும் யூஸ் பண்ணலாம். நான் இங்கே ஹோம்மேடு பேட்டர்ன் பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் பேப்பர் பண்ணுறது எப்படின்னு தெரியணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் கிராஃப்ட் வீடியோ பண்ணணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.